Koo Koo T V.
இது தன்கர் வாடியில இருக்கிற சம்பா அம்மாவோட கதை. அந்த கிராமத்திலேயே அந்த அம்மா வயசானவங்க. அவங்களோட வயசு கிட்டத்தட்ட அறுபது. ஆனா அவங்கள யாரும் பார்த்து அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய எலும்புகளை விட உறுதியான எண்ணங்கள், வாட்ட சாட்டமான உடல் வாகோட இன்னைக்கும் பிள்ளைங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கறதுல அவங்க சலிக்கிறதே இல்ல. என்ன பசங்களா, எதுக்கா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? இப்படி யாராவது மாங்காவை பறிப்பாங்களா?
பின்ன எப்படிம்மா பறிக்கிறது?
கொடு அந்த கல்லை கொடு, அதை எப்படி பறிக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுக்கறேன்.
அம்மாவா, நீங்க கலக்கிட்டீங்க போங்க.
இந்த மாதிரிதான் இருந்தாங்க நம்ம சம்பா அம்மா. அவங்களுக்கு இந்த உலகத்துல எந்த விதமான குறைகளும் கிடையாது. நல்ல வீடு, புள்ள, மருமக, கிராமத்து ஜனங்களோட மரியாதை எல்லாமே இருந்தது. இது எல்லாத்துக்கும் இடையில அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுடைய பனை ஓலையால செய்யப்பட்ட பழைய குடை. ஆனா இந்த பொருளை என்னன்னு பாத்துட்டீங்களா?
ஆ, பார்த்துட்டேம்மா.
சரி, இந்த பழைய பொருளுக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க?
இதுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறேம்மா.
என்ன, வெறும் ஐம்பது ரூபாவா? இல்ல இல்ல, நூறு ரூபாவது கொடுங்க.
அவ்வளோ கொடுக்க முடியாதுமா.
சரி இருங்க, இந்தாங்க அண்ணே, இப்ப நூறு ரூபாவை கொடுங்க. இது பழசுதான், ஆனா ரொம்ப உறுதியான குடை. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா? ஆனா ஒரு கீறல் கூட கிடையாது.
அப்படியா? எங்க காட்டுங்க.
அட, இங்க என்ன நடக்குது? அம்மா நீங்களா? நீங்க இங்க என்ன பண்றீங்க? நான் பண்றது இருக்கட்டும், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தெரியுமா இந்த கொடை எனக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு? ஆமாங்கம்மா, ஆனா இது ரொம்ப பழசாயிடுச்சு, அதனாலதான். அதனால இத நீ விற்க இருந்த அப்படிதானே? இல்ல, இத நான் விற்க விட மாட்டேன். ஆனா அம்மா, கொடைய விக்கிறத பார்த்துட்டு அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஆனா கேள்வி என்னன்னா, இந்த சாதாரண கொடைக்கு அம்மா எதுக்காக இவ்வளவு கவலைப்படுறாங்க? நேஹாவோட மனசுல நிறைய கேள்விகள் இருந்தது. என்னங்க, ஒரு விஷயம் கேக்கட்டுமா?
ஆ, கேளு.
இன்னைக்கு அம்மாவோட அந்த பழைய கொடையை விக்கிறதுக்கு முயற்சி பண்ண.
என்ன, அம்மாவோட பழைய கொடைய நீ விற்கிறதுக்காகவா எடுத்த?
அட, ஏன் இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க?
அந்த கொடை அம்மாவுக்கு மனசுக்கு பிடிச்ச கொடை. யாரையும் அந்த கொடையை தொடக்கூட விட மாட்டாங்க.
ஆனா ஏன்?
ஏன்னா அவங்க சின்ன வயசுல அசரீரி கேட்டாங்களாம்.
அசிரியா?
அம்மா அப்போ ரொம்ப சின்னவங்களா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து திரும்பி வரும்போது ஒரு பாபா அம்மா கையில அந்த கொடையை கொடுத்து ஒரு விசித்திரமான விஷயத்த சொல்லியிருக்காரு. ம், உனக்கு இந்த கொடை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, நல்லது. இந்த கொடைய நீ கவனமா பாத்துக்கணும். இந்த கொடைய பார்க்கறதுக்கு சாதாரணமா தான் தெரியலாம், ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த கொடை தான் உன்னுடைய எதிர்காலத்துல ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாத்தும், உன்னுடைய உயிரை கூட. அதனால இத பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோ.
என்ன, ஒரு பழைய கொடை உயிரை காப்பாத்துமா? இதெல்லாம் சும்மானு தோணுது.
அது எனக்கும் தெரியாது. அம்மா அதை நம்புறாங்க. நானும் அவங்க மனசை வேதனைப்படுத்த விரும்பல. அப்புறம் நீயும் அவங்க கோவப்படுற மாதிரி எதையும் செஞ்சிடாத.
ம், சரிங்க. நேஹாக்கு இந்த விஷயத்துல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆனா அவ இப்ப புரிஞ்சுக்கிட்டா, இந்த கொடை சாதாரண பொருள் இல்ல, அம்மாவோட மனசுல ஒரு பகுதின்னு. அம்மா. அட மருமகளே, வா வா, உள்ள வா. அம்மா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிப்பா? எதுக்காக? நான் உங்களோட கொடைய தொட்டுட்டேன், உங்களை கோவப்படுத்திட்டேன். அட, நான் அந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன். தவறுகள் நடக்கதான் செய்யும் மருமகளே. அப்புறம் அவர்தான் என்கிட்ட சொன்னாரு, உங்களுக்கு ஏன் இந்த கொடை ரொம்ப பிடிக்கும்னு. எனக்கு இந்த எதிர்காலத்தை பத்தி சொல்றதெல்லாம் நம்பிக்கை இல்ல. ஆனா நீங்க நம்புறீங்கன்னா நான் இந்த கொடையை பத்திரமா பாதுகாப்பேன். அம்மாவோட கண்கள் கலங்கிடுச்சு. அவங்க தன்னையே பாக்கியசாலியா நினைச்சாங்க, அவங்களுக்கு இவ்வளவு புத்திசாலியான மருமக கிடைச்சிருக்கான்னு. நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அம்மாவுக்கு திடீர்னு ரொம்ப கவலையாயிடுச்சு. நேஹா, நேஹா, என்னாச்சுமா? ராகுல், ராகுல் எங்க போனா? இன்னும் அவர் ஆபீஸ்ல இருந்து வரல. இன்னும் வரலையா? ஐயோ கடவுளே, அவனை காப்பாத்துங்க. அம்மா கவலைப்படாதீங்க, வானிலை கொஞ்சம் மோசமா இருக்கு. தெரியல நேஹா, என் மனசுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. நேஹா சொன்னதை கேட்டு என்னமோ அம்மா அமைதி ஆயிட்டாங்க. ஆனா ஏன்னு தெரியல, அம்மாவுக்கு மறுபடியும் பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்புறம் திடீர்னு மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சது. அப்புறம் விடாம பேஞ்சுக்கிட்டே இருந்தது. ஐயோ என்னது இது, இவ்ளோ மழை பெய்யுது. அது மட்டும் இல்லாம அவரும் இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரல. இப்ப நான் என்ன பண்றது? அப்பதான் வானத்துல மின்னல் சத்தம் பயங்கரமா கேட்க ஆரம்பிச்சது. காற்று வேகமா வீச ஆரம்பிச்சது. செடி மரம் பயங்கரமா ஆட ஆரம்பிச்சது. சிலது விழவும் செஞ்சது. அது எப்படி இருந்ததுன்னா ஏதோ இயற்கை சீற்றம் ஏற்படுற மாதிரி தெரிஞ்சது. நேஹாவும் அம்மாவும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அப்புறம் ராகுல பத்தியும் எந்த ஒரு விவரமும் தெரியல. அப்பதான் நேஹா, நேஹா, நேஹா பார்த்தா அம்மா பயந்து போய் தன்னோட கொடைய கையில எடுத்துக்கிட்டு நேஹாவை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. சொல்லுங்கம்மா. ராகுல் எங்க? அவனை சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்லு. எனக்கு எதுவும் சரியா படல, உடனே அவனை வர சொல்லு. அம்மா, அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல உனக்கு புரியல, மழை ரொம்ப வேகமா பெஞ்சுக்கிட்டு இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்கு. அம்மா நான் அவருக்கு கால் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவருக்கு போன் போகல. என்ன? ஐயோ கடவுளே! நேஹா சொன்னதை கேட்டுட்டு அம்மா இன்னும் பயந்துட்டாங்க. அம்மாவுக்கு எதுவும் புரியல.
அப்பதான் அம்மா ஜன்னலுக்கு வெளியில பார்த்தாங்க. அவங்க பார்த்த போது கிராமத்து ஏரி தண்ணி அதிகமாயிட்டே போச்சு. பாதிக்கு மேல கிராமமே தண்ணியில மூழ்கிடுச்சு. கிராமவாசிங்க தண்ணியில மிதந்துட்டு இருந்தாங்க. அவங்க அவங்கள எப்படியோ காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பாவம் எந்த பிரயோஜனமும் இல்ல. அப்பதான் ஒரு பெரிய தண்ணீர் அலை அம்மாவோட வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. அதனால அம்மா இன்னும் பயந்துட்டாங்க. நேஹா, அங்க பாரு. இல்ல. நேஹாவும் அம்மாவும் ஓடுறதுக்கு முயற்சி தான் பண்ணாங்க. ஆனா அப்பதான் அந்த பெரிய அலை அவங்க வீட்டை வந்து தாக்குச்சு. கொஞ்ச நேரத்துல மொத்த கிராமமும் தண்ணியில மூழ்க ஆரம்பிச்சுது. திடீர்னு வந்த அந்த வெள்ளம் கிராமத்தை ஒரு வழி பண்ணிடுச்சு. அம்மா, அம்மா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? ஆஹ் நான் நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நல்ல வேலை. ஆனா அவர்தான் எங்கேன்னு தெரியல. நேஹாவும் அம்மாவும் ராகுலுக்காக ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க கவனம் ரொம்ப தூரத்துல தண்ணியில மிதந்துட்டு வர ஒரு ஆள் மேல பட்டுச்சு. அது வேற யாரும் இல்ல, ராகுல். பாவம், அவர் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டு அம்மா நேஹா கிட்ட மிதந்து வந்துட்டு இருந்தாரு. அம்மா, அங்க பாருங்க, அவர் வராரு. ராகுல், கண்ணா, ராகுல்.
அம்மா, அம்மா,
கண்ணா, வாப்பா வா. ராகுல் எப்படியோ நீந்தி அம்மா நேஹா கிட்ட வந்து சேர்ந்தான். ஆனா தண்ணி கொஞ்சம் கூட நிக்கிற மாதிரி தெரியல. அப்பதான் நேஹா, கண்ணா, ராகுல், நீங்க பயப்படாதீங்க, அத நான் இருக்கேன்ல. தண்ணியில இருந்து அம்மா தன்னோட கைய உயர்த்தின உடனே அவங்க கையில இருக்கிற கொடைனால ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அந்த கொடைய விரிச்சதும் அது தானாவே ரொம்ப பெருசா மாறிடுச்சு. அது எவ்வளவு பெருசுன்னா கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா அது மேல ஏறிக்கிட்டாங்க. மெதுவா மெதுவா எல்லாரும் கொஞ்சம் மெதுவா ஏறுங்க, பயப்படாதீங்க.
அம்மா, அம்மா, உங்களுக்கு ஒன்றும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, இப்ப எல்லாரும் நல்லா இருக்காங்க. கடைசியில நல்லது நடக்குதுன்னா எல்லாமே நல்லதுதான். அந்த மாய குடையினால கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் தப்பிச்சாங்க.
பாத்தியா, நான் சொன்னேன்ல, கடைசியில அம்மாவோட கொடை தான் பயன்பட்டுச்சு.
இதுதான் விஷயம். தன்கர்வாடியோட அம்மா அப்புறம் அவங்களுடைய பனை ஓலை குடையோட கதை.
Koo Koo T V.